அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், ஆண்டவருடைய கிருபையை நீங்கள் சுதந்திரிக்கிற ஒரு நல்ல நாளாக இருக்க, ஆண்டவருடைய வழியிலே நீங்கள் நடக்கிற ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் முதல் வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பாதகமான சூழ்நிலையை சாதகமாக பார்ப்பதுதான் விசுவாசம். நீங்கள் ஒரு நல்ல விசுவாசியாக இருக்கிறீர்களா? ஒரு விசுவாசியின் அடையாளம் புலம்புவது அல்ல, துக்கித்து கண்ணீர் விடுவது அல்ல, வேதனைப்படுவது அல்ல, முறுமுறுப்பது அல்ல. மாறாக பாதகமான அந்த சூழ்நிலைகளை கூட இதிலும் ஒரு நன்மை இருக்கும் என்று சொல்லி அதை சாதகமாக பார்க்கக்கூடிய பக்குவம் உடையவனே ஒரு நல்ல விசுவாசி. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நீங்கள் ஒரு நல்ல விசுவாசியாய் வாழ ஆண்டவர் விரும்புகிறார். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் கைவிட மாட்டார் என்பதுதான் நமக்கு இருக்கிற விசுவாசம். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கடுகு விதையளவு உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் கூட மலையை பார்த்து பெயர்ந்து நீ கடலிலே நடப்படுவாயாக என்று சொன்னால் அது நிச்சயம் நடக்கும் என்று சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்களாய் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வயதான தேவனுடைய சகோதரி இருந்தார்கள். அவர்கள் தேவனுடைய பணியினை செய்து வந்தார்கள். அவர்களுக்கு நெடுநாட்களாக ஒரு அனாதை இல்லம் கட்ட வேண்டும் என்கிற வாஞ்சை இருந்தது. அவர்களிடத்தில் வசதி இல்லை. அவர்கள் அரசாங்கத்திலே முறையிட்டார்கள். தொடர்ந்து அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்ததினாலே அரசாங்கமும் அவர்களுக்காக இலவசமாக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி கொடுத்தார்கள். அந்த சகோதரியும் அந்த இடத்துல சென்று போய் பார்த்தால் அது ஒரு மலைப்பாங்கான பிரதேசமாக இருந்தது. அநேக கற்களும் குன்றுகளும் நிறைந்ததாக காணப்பட்டது. ஆனாலும் அந்த சகோதரி தளராமல், நிச்சயமாய் ஆண்டவரே, இந்த இடத்துல எப்படியாகிலும் அனாதை இல்லம் கட்டுவதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அந்த இடத்தை நின்று செபித்துவிட்டு ஆண்டவர் நிச்சயம் எனக்கு ஒரு வழி திறப்பார் என்கிற நம்பிக்கையோடு கடந்து போனார்கள். அந்த இடத்திற்கு சற்று தூரத்திலே ஒரு மேம்பால பணியை செய்து கொண்டிருக்கிற கான்ட்ராக்டர் ஒருவருக்கு அநேக கற்கள் தேவைப்பட்டது. அந்த கற்களை எடுப்பதற்கு இந்த மலையை சுற்றி தான் அவர் அந்த பக்கமாக சென்று கற்களை எடுத்து வர வேண்டும். அப்பொழுது அவர் யோசித்தார், இந்த பகுதியில் இருக்கிற கற்களை நாம் ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி இவர்கள் இருக்கிற இடத்தை தேடி வந்து, அம்மா, உங்கள் இடத்திலே அநேக கற்கள் இருக்கிறதை நான் பார்க்கிறேன், எனக்கு தேவையான கற்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது, நான் அதை எடுத்துக்கொள்ளட்டுமா என்று கேட்டார். தயவு செய்து தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அந்த கான்ட்ராக்டர் சொன்னார், எவ்வளவு கற்களை எடுக்கிறேனோ அத்தனை கற்களுக்குரிய பணத்தை நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன் என்று சொல்லி, எதற்காக இந்த இடத்தை வாங்கி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது இந்த தாயார் சொன்னார்கள், நான் அரசாங்கத்திடம் கேட்டேன், அனாதை இல்லம் கட்டுவதற்கு கேட்டேன், அவர்கள் எனக்கு இந்த இடத்தை ஒதுக்கினார்கள் என்று சொன்னபோது அந்த கான்ட்ராக்டர் இப்படியாய் சொன்னார், அம்மா, கற்களை எடுத்துக்கொண்டு அதற்குரிய பணத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு தரப்போவதில்லை, நீங்கள் விரும்பி இருக்கிற அந்த அனாதை இல்லத்தை நானே கட்டித் தருகிறேன் என்று சொன்னாராம். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு எதிரான காரியங்களை நாம் அணுகும்போது கூட அது நமக்கு சாதகமாக ஆசீர்வாதமாக மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையிலும் எந்த பாதகமான சூழ்நிலையும் சாதகமாய் பாருங்கள். ஆண்டவர் அதிலும் ஒரு நன்மையை வைத்திருப்பார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. செபிப்போமா? அன்பு தகப்பனே, அப்படிப்பட்ட விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். பாதகத்தையும் சாதகமாய் பார்க்கக்கூடிய ஆவிக்குரிய விசுவாச கண்களை எங்களுக்கு கொடுத்து நடத்துவீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே நாளுக்கு நாள் பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமேன்.